இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். மன அழுத்தத்திற்கான காரணங்கள் எனக்கு பதினாறு இருக்கு. நான் தொடர்ந்து போயிருந்திருக்கலாம். இந்த விஷயத்தை நான் ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசாம ரொம்ப ரொம்ப வேகமாக போகிறேன். குற்ற உணர்வு அது மோசமான ஒன்று. மறைக்கப்பட்ட பாவம், மோசமான உணவு முறை. நான் நேற்றே முடிவு செஞ்சேன். நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன். கொஞ்ச நாட்களாக நான் விரும்புறதை விட கொஞ்சம் அதிகமாக வேலை செஞ்சுட்டு வரேன். நான் உண்மையிலேயே சோர்வாக இருந்தேன். சில சமயத்தில் நீங்கள் உண்மையிலேயே சோர்வாக இருக்கும்போது நீங்கள் செய்ய விரும்பாத ஒன்று செய்கிறீங்க. இதை யாராவது கவனிச்சிருக்கீங்களா? ஆனால் நான் இனிப்பு வேணும்னு முடிவு செஞ்சேன். அது எனக்கு நிறைய வேணும். என் உடல் எடையை சீராக வைக்க நான் ரொம்ப கண்டிப்பானவளா இருக்கணுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நான் டெசர்ட் சாப்பிடணும், உணவை சாப்பிட வேண்டான்னு முடிவு செஞ்சேன். <laughs> நான் உங்ககிட்ட சொல்லலை டேவ், நான் உங்களுக்கு சொல்லலை, ஏன்னா நீங்கள் அதை விரும்ப மாட்டீங்கன்னு தெரியும். எனவே எனக்கு ஒரு குக்கி கிடைச்சிது. ஐசிங்க அது மேலே வச்சேன். அப்புறம் நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். இது ஒரு சின்ன கிண்ணத்தில் உள்ள ஐஸ்கிரீம். ஆனால் நான் அதில் சாக்லேட் சாஸை ஊற்றினேன். நான் அந்த டெசர்ட்டை சாப்பிட்டேன். எந்த உணவையுமே நான் சாப்பிடல. நான் ரொம்ப சோர்வு அடைஞ்சேன். அதுதான் இந்த சர்க்கரை என்னை பயமுறுத்திருச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் எத்தனை பேர் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களால் தொடர்ந்து கவலைப்படுறாங்க? அவங்க தினமும் நொறுக்கு தீனி சாப்பிட்றாங்க. அவங்க சில நேரங்களில் மட்டும் அப்படி செய்யறதில்ல, ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட்றாங்க. உனக்கு ஒரு நல்ல சர்ச் கிடைச்சிது, அவங்களுக்கு எதுலேயுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் இந்த குழுவை போல அப்பாவியா தோன்றக்கூடிய பலரை நான் பார்த்ததே இல்லை. அதாவது அவங்க எல்லாரும் தான். உங்களில் எத்தனை பேருக்கு போதுமான தூக்கம் வரல? ஏன் தெரியுமா? உங்களுக்கான பதில் என்கிட்ட இருக்கு. ராத்திரி படுக்க போங்க. இது உண்மையிலேயே ராக்கெட் அறிவியல் இல்லை. உங்களை எத்தனை பேர் போதிய தண்ணீர் குடிக்கிறது இல்லை? கொஞ்சம் தண்ணி குடிங்க.
இவை எல்லாமே கஷ்டமான சிக்கல்கள்னு நாம் நினைக்கிற எல்லாத்துக்கும் நாம சிக்கலான பதில்களையும் தேடுறோம். உண்மையை சொன்னா அது உண்மையிலேயே அவ்வளவு கடினம் இல்லை. எனக்கு தினமும் காலையில வயிற்றுல பிரச்சனை இருந்தது. உடம்பு சரியில்லாம தூக்கி தூக்கி போடுற மாதிரி கோமட்டல் மற்றும் உடல்நிலை சரியில்லாம இருந்தேன். ஆகவே ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் சில விஷயங்களை போதிப்பாருங்கிறத நான் கத்துக்கிட்டேன். அதனால தவறு என்னங்கிறத எனக்கு காட்டும் ஆண்டவரே, எனக்கு உமது ஞான வார்த்தையை தரும்படி தேவனிடம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு இந்த உடல் உபாதை இருக்குது, கொஞ்சம் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி இருக்குது. அதனால் அது என்ன எரிச்சல் உண்டாயிருக்குன்னு பார்க்க இணையத்தில் பார்த்தேன். பட்டியலில் இருந்த முதல் விஷயம் ஜைலட்டால். அதுக்கு புதினாக்களை நான் சாப்பிட்டேன். அநேகமாக ஒரு பேக்கேஜ், அதை ஒவ்வொரு நாளும் பாதியாக சாப்பிட்லாம். முதல் மூலப்பொருள் ஜைலட்டால். அப்புறம் புதினா சாப்பிட்றதை விட்டுட்டேன். வயிற்று பிரச்சனையும் தீர்ந்து போயிடுச்சு. ஆக உங்களில் ஒரு சிலர் மட்டுமே, நீங்கள் எல்லாருமே இல்லை, உங்களில் சிலர் சந்தோஷம் இல்லாமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க. தேவன் உங்களை அபிஷேகம் செய்யாத காரியங்களை செய்யறதே மன அழுத்தத்தை உங்களுக்கு உண்டாக்கும். நான் சொல்றது உண்மைதானே? என்னுடைய கணவர் சில சமயங்களில் டேவுக்கு கூட மன அழுத்தம் வருமானு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர் ரொம்பவும் அமைதியானவர் தெரியுமா? பழகிறதுக்கு உலகில் ஈஸியானவர், ரொம்பவும் பொறுமை, மன்னிக்கிறதுல மிக தாராளமானவர், கனிவானவர். பொதுவாக மன அழுத்தத்தை உணரும் நபர் அவர் இல்லை. அவர் தி ஏப்ஸ்ன்னு சொல்லப்படுற விஷயத்தை அனுபவிக்க தொடங்கினார். <laughs> அதனால் மன அழுத்தத்தையும் உள்ளுக்குள்ள நடுக்கத்தையும் உணர்ந்தார். அவருக்கு உள்ளுக்குள்ள தேவன் செய்ய விரும்பாத ஒரு காரியத்தை தொடர்ந்து செஞ்சதை அவர் உணர்ந்தார். அநேக நாட்களை செஞ்சுட்டு இருந்த உடனே கண்டுபிடிச்சார். ஆனால் தேவன் அதை தொடர்ந்து செய்யறதை விரும்பல, அதை எடுத்து போட்டார். எங்கள் மக அதை உணர்ந்து அவரோட பகிர்ந்துக்கிட்டா. அவர் அதை செய்யறதை நிறுத்தினாரு. அந்த இரைச்சல் வியாதி போயிடுச்சு. இப்படி ஒருவேளை தேவன் அபிஷேகம் செய்யாத சில விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். நான் இருந்த காலத்துலேருந்தே என் அப்பாவால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நான் மன அழுத்தத்தோடு வளர்ந்தேன். என் வாழ்க்கை முழுவதும் எனக்கு மன அழுத்தம் இருந்தது. எனக்கு மிக மன அழுத்தம் இருந்தது.
மன அழுத்தம் ஒருத்தரோட ஆரோக்கியத்தில் பாதிப்பை உண்டாக்குன்றதால நான் தொடர்ந்து மருத்துவரை சந்திச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்க எனக்குள்ள என்ன தவறு இருக்குன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அது மன அழுத்தம்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அது வாழ்க்கையை நிர்வகிக்க இயலாமையே குறிக்குது. நான் ஒரு வலிமையான பெண், என்னால் வாழ்க்கையை சமாளிக்க முடியும், எனக்கு மன அழுத்தம் இல்லை, எனக்கு மன அழுத்தம் இருக்குன்னு சொல்லாத. இது மன அழுத்தமே இல்லை. ஒரு மனநல மருத்துவரை பார்க்க போகும்படி ஒரு மருத்துவர் கூட என்கிட்ட சொன்னார். உங்கள் சிந்தனையை மாற்றுறதுக்காக அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த வகுப்புகளுக்கு நான் போகணுமான்னு என்கிட்ட ஒரு முறை நானே கேட்டுக்கிட்டேன். அதை மாற்றணும்னு முடிவு செஞ்சேன். நான் புத்தகத்தை எழுதினேன். <laughs> நீங்கள் உங்கள் மனசில் ஒரு போராட்டத்தில் இருக்கீங்கன்னு சொன்னார். அந்த புத்தகத்தோட ஆறு மில்லியன் பிரதிகள் விற்று போனதுன்னு நினைக்கிறேன். <laughs> வேற எதுவுமே இல்லைன்னா இன்னைக்கு நல்லா சரிங்க. போதிய உடற்பயிற்சி இல்லை. ஓ, உடற்பயிற்சி பற்றி என்கிட்ட பேசாத ஜாய்ஸ். சரி, கடந்த காலத்திலிருந்து தீர்க்கப்படாத பிரச்சனைகள், அதுதான் நம்ம ரகசியங்கள், அது நம்ம நோய்வாய்ப்படுத்தும் தெரியுமா? அது குறித்த விழிப்புணர்வு இருக்கா? வேதம் சொல்றதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. உங்க குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். சில சமயங்களில் நீங்கள் நம்பக்கூடிய ஒருத்தரோட உட்காந்து நான் சில விஷயங்களை வெளிப்படையாக உங்களோட பேசணும்னு சொல்லுங்க. அதாவது மன்னிப்பை பெற நீங்கள் ஒரு நபர்கிட்ட செல்ல வேண்டியதில்லை. ஆனால் சில சமயங்களில் நாம் உண்மையில் செய்ய வேண்டியதெல்லாம் யார்கிட்டயாவது பேசி விஷயங்களை வெளியில் சொல்றது முக்கியம். நாம் எதிர்மறையாவோ அல்லது எரிச்சலாவோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிடிக்கிறதுக்கோ குறை சொல்றதுக்கோ அல்ல. சார்ந்து இருக்கிறதுன்றது நீங்கள் பழகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிட்டா நீங்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்க நீங்கள் கொஞ்ச நேரம் காத்திருக்கணும். டேவும் நானும் முதல்ல திருமணம் செஞ்சுக்கும் போது எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நான் தவறாக பயன்படுத்தப்பட்டதால் டேவ் என்னை சந்தோஷப்படுத்த ரொம்ப காலம் முயற்சி பண்ணார். ஆனால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எனக்கு தெரியல. என்ன செஞ்சாலும் கவலை இல்லாமல் நீ இருக்க போகிறதில்ல, மகிழ்ச்சியாகவும் இருக்க போகிறதில்ல. அதனால் நான் முயற்சியை கைவிட்டுட்டேன். நான் என் வாழ்க்கையை அனுபவிக்க போகிறேன்னு கடைசியாக சொல்லிட்டாரு. ஓ, அது என்ன பைத்தியமாக்கிடுச்சு. மகிழ்ச்சியாக இல்லாதவங்க மற்றவங்க மகிழ்ச்சியாக இருக்க விரும்பாததால் ரொம்பவும் பைத்தியமாயிடுறாங்க. ஆனால் என்கிட்ட அவர் செஞ்ச மிகப்பெரிய செயல்களை இதுவும் ஒன்றுன்றது உங்களுக்கு தெரியும். அவர் என்னை நம்பி இருக்கல.
என் மனநிலையால் அவருடைய மனநிலை பாழாகலை. என்னுடைய துயரம் என் சந்தோஷத்தை என்னை கட்டுப்படுத்த விடலை. என்னுடைய சந்தோஷத்தோடு என் குழந்தைகள் சந்தோஷத்தையும் அது கட்டுப்படுத்தலை. இது எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. ஏன்னா என் வாழ்நாள் முழுவதையும் இது எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கே நான் செலவழிச்சிட்டேன். நீங்கள் ஒருத்தரோட உறவில் இருந்தால் அது உண்மையான நல்ல நண்பரா, பெற்றோரா, அல்லது மனைவி, குழந்தை, உண்மையான நண்பராக இருந்தாலும் மகிழ்ச்சியற்றவராக இருக்க உங்கள் மகிழ்ச்சியை திருட அவங்கள அனுமதிக்காதீங்க. ஏன்னா அதை அனுபவிக்கிறது நீங்கள் தான். நீங்கள் அப்படி இருக்கிறது அவங்களுக்கு உதவாது. உண்மையாக சொல்லப்போனால் கடைசியாக என்ன நடந்ததுன்னா, டேவ் தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருந்தபோது அவர் கடைசியாக எனக்கு பசியை உண்டாக்குனாரு. அது சொல்லப்போனா உண்மையிலேயே அநேக காலத்துக்கு உதவி செஞ்சுது. அதே நேரத்தில் ஒரு மன சமாதானத்துக்கு உதவிச்சு. அவர் என் முன்னாடி சமாதானத்தை முன் வச்சாரு. கடைசியா அவருக்குள்ள அது இருந்ததால தான் என்னால் அதை பெற முடிஞ்சுது. ஆகவே உங்க வாழ்க்கையை எப்படி வாழ போறீங்கன்றத தீர்மானிக்க தங்களுடைய பிரச்சனைகளை முன் வச்சா பிரச்சனைகள் உள்ள ஒருத்தருக்கு அது உதவாது. அவர் என்னை நேசிச்சாரு, நான் உன்னை நேசிக்கிறேன். ஆனா நீ என்ன மகிழ்ச்சியற்றவனாக்க நான் விட மாட்டேன். இதை கேட்குற யாருக்காவது நிச்சயம் இது பிரயோஜனமா இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், டேவுக்கு தகுதியானது கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் என்ன முதல்ல சந்திச்சப்போ நான் என் அம்மாவோட காரை குட்டப்பாவாடை அணிஞ்சு கழுவிக்கிட்டு இருந்தேன். அவர் விரும்பினபடி ஊர் சுற்ற என் பெற்றோரோட மாடி வீட்டில் வாடகைக்கு இருந்த பையனை இழுத்தாரு. அப்படியே என்னோட பழக முயற்சி பண்ணார். நான் ஆண்களை நம்ப மாட்டேன், எனக்கு ஆண்களை பிடிக்காது. நான் அவர்கிட்ட எனக்கு ஆண்களை பிடிக்கும், ஆனால் நம்ப மாட்டேன்னு சொன்னேன். நீ இந்த காரை கழுவி முடிச்சதும் என் காரை கழுவுறியான்னு கேட்டார். உங்களுக்கு ஆசையாக இருந்தால் அதை நீங்களே கழுவிக்கோங்கன்னு சொன்னேன். அவர் மனைவிக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருந்தார். ஜெபத்தில் ஒரு தவறு செஞ்சிருந்தார். கடவுளே, உதவி தேவைப்படுற ஒருத்தர் எனக்கு பொருத்தமாக தாங்கன்னு அவர் ஜெபம் செஞ்சார். உண்மையாக அவர் ஜெபிச்சது அதுதான். லடா. அதனால நான் வருத்தப்படலை. அவர் கேட்டதை அவர் அடைஞ்சிட்டாரு. மற்றொரு உண்மையான மன அழுத்தம் மக்கள். நான் எப்போவுமே மக்கள் வரும் வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அவங்க வர்ற வரைக்கும் தான். நீங்கள் எப்படி உணர்ந்திருக்கீங்களா? நான் முத முதலாக தேவனுடைய காரியங்களை இறங்கும்போது நாள் முழுவதும் கிறிஸ்தவ இசையை வாசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆவியில் ஜெபிப்பேன். என்னுடைய போதனை நாடாக்களை கேட்பேன். அப்போல்லாம் அது டேப்புகளாக இருந்தது. இப்போ இங்கே வேற ஒன்றா இருக்குது. ஆனால் பதிவிறக்கங்கள், அது என்ன பதிவிறக்கங்கள்? அன்னையிலேருந்தே அதிகமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்தவனா. அப்போ என் குழந்தைகள் எல்லாரும் பள்ளியிலேருந்து வீட்டுக்கு வருவாங்க, நானுவேன்.
நம்மை சுற்றி யாரும் இல்லாத போது அமைதியா இருக்கிறது ரொம்ப ஈஸி. வியாதி உங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கும். தற்போதைய உலகம், அதோட சூழ்நிலைகள் மற்றும் அதில் இருக்கிற எல்லா எதிர்மறைகளும். இதுக்கு முக்கிய அம்சம், சூழ்நிலை மிக மோசமா இருந்தாலும் நீங்க உண்மையிலேயே முதல்ல அமைதியை தான் நாடணும், விரும்பணும். ஒன்று பேதுரு மூணு பதினொன்னுல பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன் சொல்லுது. தேடி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உங்க முழு பலத்தோடு பின்தொடர்வது. அதை பின்தொடருங்கள், தேடுங்கள், தேடி பின்தொடருங்கள். ஒரு மரத்திலிருந்து பழுத்த பழம் நீங்க விரும்புற மாதிரி தானா உதிர்ந்து விழாது. மாத்திக்க நீங்க தயாரா இருக்கணும். அதுக்கு உண்மையான வாஞ்சை இருக்கணும். அமைதிக்காக மட்டும் அதை அடையிறது அவசியம்னு நினைக்கிற மாற்றங்களை செய்ய இந்த அறையில யாராவது ஆயத்தமா இருக்கீங்களா? ஆமா, தேவன் உங்கள் கரங்களை பார்க்கறாரு, ஆயத்தமா இருங்க. ஆனா ஒன்று பேதுரு மூணு பதினொன்னுல விரிவாக்க வேதத்துல ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் அப்படின்னு எழுதியிருக்கு. எனக்கு பிடிக்கும், நல்ல விஷயம், தெரிந்தாலும் இல்லாவிட்டாலும். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி, அதை தீவிரமா தேடுன்னு விரிவாக்க வேதம் சொல்லுது. தேவனோடும் உங்கள் சக மனிதரோடும் உங்களோடும் மாத்திரம் விரும்பாமல் யாவரோடும் சமாதானத்தை தேடி அதை பின்தொடருங்கள். உங்களுக்குள் எந்த சமாதானமும் இல்லை என்றால் இதை தெரிஞ்சுக்கோங்க, மற்ற ஒருவரோடும் ஒருபோதும் சமாதானமாக இருக்க முடியாது. உங்க சூழ்நிலைகளில் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் உண்மையிலேயே தங்களின் பெரும்பாலான பிரச்சனைகளின் வேர். நிறைய பேர் தங்களையே அதுக்கு நினைக்கிறது இல்லை. நான் அதை அனுபவிச்சதானே எனக்கு அது தெரியும். எல்லாரும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும்னு நான் முதன் முதல்ல பிரசங்கங்களை கேட்க ஆரம்பித்தப்போ மக்களை நேசிக்க விரும்பினேன். ஆனால் என்னால் அதை செய்ய முடியல. என்ன பிரச்சனை தெரியாமல் அனாமதேயமாக இருந்தேன். தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, உன்னையே நீ நேசிக்காததால வேறு யாரையும் நேசிக்க முடியாது. உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னா அதை யாருக்கும் உன்னால் கொடுக்க முடியாது. <laughs> உங்ககிட்ட இல்லாத ஒன்று ஒருத்தருக்கு கொடுக்கறது சாத்தியம் இல்லை. நாம் மறுபடியும் பிறந்த போது பரிசுத்த ஆவியானவரால் தேவ அன்பு நம் உள்ளத்தில் முழுவதுமாக ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்ம அனைவருக்குள்ளும் அன்பு இருக்கிறது. ஆனால் உங்களை நேசிக்கவில்லை என்றால் அதை நீங்கள் அனுபவிக்க முடியாது. உங்களோட சுயநலம், சுயம் சார்ந்த ஐக்கியத்தை பத்தி நான் பேசல. தேவன் உருவாக்கிய உன்னை நீ நேசிக்கணுங்கிறத பத்தி தான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஆமேன். நீங்க உங்களை நேசிக்கவும் உங்களோட சமாதானமா இருக்கவும் தொடங்குனா மற்றவங்களை நேசிக்கவும் சமாதானமா இருக்கவும் எவ்வளவு சுலபங்கிறத நீங்க பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. நம்முடைய பல பிரச்சனைகள் வீட்டிலேருந்து தான் தொடங்குது. ஆமேன்.
என் சமாதானத்தை திருடுறவங்க யாரா இருந்தாங்கன்றதில் நான் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். சமாதானமான சூழலை வாழ விரும்பினா சமாதானத்தை கெடுக்கிற காரியத்தை தேடி சரி செய்யறதுல கவனம் செலுத்துறது நல்லது. எது உங்களை வருத்தப்படுத்துது? சமாதானத்தை இழக்கிற சூழ்நிலைக்கு எது உங்களை தள்ளுச்சு? நான் நிறைய அவசரப்படணும்னா எதையும் சரியா செய்ய முடியாது. ஆக எதுக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுக்க நான் கற்றுக்கிட்டேன். அழுத்தம் கொடுக்கறது எனக்கு பிடிக்காது. ஓ, நான் மூணு நாட்களில் பிரசங்கம் செய்யணும், இன்னும் என்னுடைய செய்திகளை ஆயத்தமே பண்ணலை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆகவே அந்த எல்லா விஷயங்களையும் எப்பவும் ஆயத்தத்தோடு இருப்பேன். காலையில் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்கன்னா சீக்கிரம் படுக்கையை விட்டு முன்னதாக எழுந்துருங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் நேரத்தை ஒதுக்கி மறுநாள் காலையில் உங்களுக்கு நன்மை தர்ற சில விஷயங்களை செய்யணும்னா முன் ராத்திரியே செஞ்சிருங்க. அது மறுநாள் காலையில் உங்களுக்கு உதவும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைக்கும். பிலிப்பியர் நாலு ஆறு ஏழு ஆனது கவலைக்கான முழு பதில். முழு பதிலும் இந்த ஒரே புத்தகத்தில் இருக்கான்னு கேட்கலாம். ஆமா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்க எவ்வளவு நன்றி உள்ளவங்களா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கவலை குறைவா இருக்கும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு நன்றி உள்ளவங்களா இருக்கீங்களோ அவ்வளவு குறைவா நீங்க எல்லாத்துக்கும் வருத்தப்படுவீங்க. ஆமென். தேவனிடம் உங்கள் விண்ணப்பங்களை முன்வையுங்கள். அப்பொழுது என்றென்றும் வாழ்வதற்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆகவே அந்த புத்தகத்தில் நான் அதை நான்கு பகுதிகளாக எழுதியிருக்கேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நன்றி உணர்வோடு இருக்கணும், எல்லாவற்றுக்கும் ஜெபிக்கணுன்ற அக்கறையை குறித்து பேசுகிறேன். எல்லாவற்றுக்கும் உங்களுடைய முதல் பதில் ஜெபமாக இருக்கணும். பிறகு சமாதானம் எவ்வளவு மதிப்பு மிக்கதென்றால், விரிவாக்க வேதம் கொலோசெயர் மூணு பதினஞ்சுல தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது என்று சொல்கிறார். மத்தியஸ்தர் என்றால் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். முழுவதுமாக முடிவெடுக்கிறவர். உள்ளேயும் வெளியேயும் என்ன இருக்கிறது என்பதை தீர்மானிக்க அவர் நம் வாழ்வில் சமாதானத்தின் மத்தியஸ்தராக இருக்கணும். என்னால் உன்னை சமாதானத்தோடு செய்ய முடியலன்னா அது தேவனிடமிருந்து வந்தது அல்ல. ஆமென். மூடன் தன் பிரச்சனையை உணர்ந்தும் அதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது. தனக்கு பதில் யாராவது அதை செய்யணும்னு விரும்புவாங்க. இதை வேற யாராவது சரி செய்யணும். ஆக உலகத்தையோ அல்லது உங்க உலகில் உள்ள மக்களையோ குறை சொல்லாதீங்க. உங்க சொந்த சமாதானத்துக்காக பொறுப்பை ஏற்று தேவனிடம் சொல்லுங்க, இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க தொடங்குங்க. ஆரம்பத்தில் நான் சொன்னதை உங்களுக்கு நினைப்பூட்டுறேன். நீங்க செய்கிற அனைத்தையுமே கணக்கிடுங்கள்.
பிறகு நேர்மையா ஒவ்வொன்றையும் பார்த்து, இது என்ன வகையான கனி என் வாழ்க்கையை தாங்குது, இன்னும் சிறப்பா அதை செய்யறதுக்கு என் நோக்கம் என்ன அப்படின்னு உங்களையே நீங்க கேட்டுக்கோங்க. வேற ஒருத்தரை மகிழ்விக்க மட்டுமே நீங்க அதை செய்யறீங்கன்னா, நான் கண்டுபிடிச்சதை உங்களுக்கு சொல்றேன். என் வாழ்க்கையின் ஒரு பகுதியை நான் வாழ்ந்திருக்கிறேன். நாங்கள் ஒரு ஆலயத்துக்கு போய்கொண்டிருந்தோம். அந்த மக்களிடையே இருக்க விரும்பினேன். அப்படி இருக்க ஒரு குறிப்பிட்ட பெண்ணின் மீது ஈர்ப்பு தேவையா இருந்தது. அதனால அவ உங்ககிட்ட கேட்குற எல்லாத்தையும் நீங்க செய்யணும். நான் என்ன கண்டுபிடிச்சேன்னு தெரியுமா? ஏற்ற இறக்கம் வந்ததும் அவ என்னை குறித்து கொஞ்சமும் கவலைப்பட்டதா தெரியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க மேல ஆதிக்கம் செலுத்த விரும்புறவங்களுக்கு உங்க மேல அன்பு இருக்காது. அன்பு இருக்காது. உங்களை உண்மையிலேயே நேசிக்கிற யாரும் நீங்க அவங்க கிட்ட, நீங்க என்கிட்ட கேட்டது என்னால செய்ய முடியும், அதை நான் செய்ய விரும்புறேன், ஆனா என்னால முடியல, இப்ப நிறைய கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காது. உங்களுக்கு சமாதானம் இருக்காது. உங்களை யாராவது உண்மையிலேயே நேசிச்சா அவங்க அதை மதிச்சு நீங்க செய்யாத எதையும் நானும் செய்ய விரும்பலன்னு சொல்லணும். அவங்கள சந்தோஷப்படுத்த முடியாதால கோபம் வேண்டாம், கவலை வேண்டாம். நீங்க தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவரை நேசிக்க ஜீவனோடு இருக்கீங்க. பூமியில எல்லாரையும் நம்மால சந்தோஷப்படுத்த முடியாது. நீங்க என்னைக்குமே தேவனையும் ஜனங்களையும் ஒரு சேர சந்தோஷப்படுத்துறவரா இருக்க முடியாது. ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் சந்தோஷப்படுத்த முடியும். மன அழுத்தத்தை போக்க இயேசு நாலு விஷயங்கள் செஞ்சாரு. தன்னையும் இணைச்சு தேவன் மேல முழு நம்பிக்கை வச்சாரு. ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி மூன்று. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமா தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். துஷ்பிரயோகம் மற்றும் துன்பத்திற்கு ஆளான போது அவர் எந்த பயமுறுத்தலும் செய்யவில்லை, பழிவாங்கவில்லை. அவர் எல்லாவற்றுக்கும் ஜெபித்தார். அவர் கூட்டத்தை விட்டு விலகி ஜெபிக்க சென்றார். அவர் அதிகமான அழுத்தத்தை உணர்ந்ததால் அவங்கள விட்டு விலகி ஜெபிக்க போயிருப்பார்னு நான் இப்ப நினைக்கிறேன். பல நேரங்கள்ல வேதத்துல இயேசு இப்படி செய்யறத பார்த்திருக்கோம். ஆச்சரியம் என்னன்னா, தீவிரமா எப்ப அமைதியா இருக்கணும்னு தெரியும். <laughs> யோவான் பதினாலு முப்பதுல அவர் தன்னுடைய சீஷர்களிடம், இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னார். அவர் தவறான விஷயத்தை சொல்றதுக்கு இது சரியான தருணம் அல்ல என்றும், எருசலேமுக்கு போய் பாடுபட வேண்டிய நேரம் இது என்பதையும் அறிந்திருந்தார். மன அழுத்தத்தில் இருக்கும்போது அமைதியா இருக்க போறேன்னு சொல்றது ஒரு நல்ல யோசனை. சில சமயங்களில் நான் மனசோர்வுல இருந்தா உடனே டேவ் கிட்ட போய் என் மனசுல இருக்கிற விஷயத்த அவரோட ஷேர் பண்ணிப்பேன். எனக்கு இன்னைக்கு என்னமோ நல்லா தெரியல, நான் கொஞ்சம் அமைதியா இருக்க போறேன்னு சொல்லுவேன். அதுக்கு நிச்சயமா அவர் மகிழ்ச்சி அடைவார். எனக்கு தெரியும்னுவார். ஆமா, தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
மத்தேயு இருபத்தி ஏழு கவனிங்க. மூப்பர்கள் மற்றும் தலைமை ஆசாரியர்கள் தம் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு இயேசு பதிலளிக்கவில்லை. ஏன்? ஏனென்றால் அவர் தன் இதயத்தை அறிந்திருந்தார். தான் நல்லவர் என்று அவர்களை நம்ப வைக்க முயற்சிக்கவில்லை. பிலாத்து உங்கள் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நீங்கள் கேட்கவில்லையா என்று கேட்கிறார். ஆனால் இயேசு எந்த குற்றச்சாட்டுக்கும் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார். அவர் அதற்கு பதிலளித்தாரா? இல்லை. ஏனென்று தெரியுமா? உங்கள் செயல்கள் சரிதான் என்பதை மக்களுக்கு நிரூபிக்க நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். நீங்கள் சரியானவர் என்று நிரூபிக்க தேவன் அதை நமக்காக பார்த்துக் கொள்வார். ஆமென். கடைசியாக இயேசு செய்த காரியம், அவர் எப்பொழுதும் மன்னிக்கிறவர். எப்பொழுதும் எப்பவும் அவர் பேதுருவை மன்னித்தார். சிலுவையில் பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று ஜெபித்தார். இது என் செய்தியில பாதி. ஆனா துரதிருஷ்டவசமா நேரம் கடந்துருச்சு. ஆக உங்களோட பேச இன்னும் நிறைய இருக்கு. சரியா? நீங்க விரும்பினது கிடைச்சதா? சரி, கேளுங்க. எல்லாரும் எழுந்து நிற்போம். இணைஞ்சு ஒன்னா ஜெபிக்க போறோம். இயேசுவை அறியாத ஒருத்தரும் இங்கிருந்து அப்படியே வெளியே போக நான் விரும்பல. ஆகவே இதை கொஞ்சம் வித்தியாசமா செய்ய போறோம். இந்த ஜெபத்தை நாம எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு ஜெபிக்க போறோம். கிறிஸ்துவை ஏத்துக்காதவங்க ஆயத்தமாகி என்னோட சேர்ந்து சொல்லுங்க. பிதாவாகிய தேவனே, நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். நீர் ஒருவரே தேவன் என்று விசுவாசிக்கிறேன். நீர் தேவகுமாரன், எனக்காக மரித்தீர் என்று விசுவாசிக்கிறேன். என் பாவத்திற்காக நீர் விலைக்கிரயம் செலுத்தியிருக்கிறீர். என் பாவங்களை ஏற்றுக்கொண்டு என்னை விடுதலை ஆக்கியிருக்கிறீர். என் பாவங்களை மன்னியும். உமக்காக வாழ எனக்கு உதவி செய்யும். இயேசுவே, நான் இப்போதே உம்மை ஏற்று என் வாழ்வை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்கிறேன். எனக்கு இது ஒரு புதிய ஆரம்பம். நான் உமக்காக வாழ விரும்புகிறேன். எனக்கு உதவி செய்யும். ஆமென். இன்னைக்கு இந்த கூட்டத்தில் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.